வணக்கம், நான் Durga Ramesh. ஒரு மனிதன் எவ்வளவு எளிமையா வாழ்றானோ அவ்வளவு நிம்மதியா இருக்கான். ஆனா அவன் கையில செல்வமும் புகழும் அதிகரிக்க ஆரம்பிச்ச உடனே அதை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற கவலையும் சேர்ந்து அவனுடைய அமைதியை பறிச்சிடுது அப்படின்னு தாங்க சொல்லணும். வாழ்க்கையில நம்மளை சுத்தி இருக்கிற பொருட்கள் மட்டும் நம்மளுடைய அதிர்ஷ்டத்தை தீர்மானிக்காது. அது தவிர நம்ம மனசுல இருக்கிற மன சாந்தியும் நிம்மதியும் தான் நம்மளுடைய உண்மையான செல்வமா இருக்கும். இதை நமக்கு உணர்த்துற ஒரு சிறந்த கதையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு வந்துருங்க. கதைக்கு போகலாமா? ஒரு சின்ன நகரத்துல ஒரு கொல்லன் வாழ்ந்துட்டு வந்தான். அவனோட வீட்டுல முன்பகுதியிலேயே அவன் தொழில் செய்யற கடையும் வச்சிருந்தான். தன்னோட வாழ்க்கையை நடத்த காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் அவன் வேர்வை சிந்தி உழைக்க வேண்டியிருந்தது. கடையோட முன்னால ஒரு மேசையில ஒரு அழகான பழைய தேநீர் தயாரிக்கிற சட்டியில தண்ணியை நிரப்பி வச்சிருப்பான். அது பக்கத்திலேயே ஒரு நாக்காளியும் வச்சிருப்பான். தாகம் எடுக்கும் போதெல்லாம் எழுந்து முன்னால வந்து அந்த நாக்காளியில உட்கார்ந்து அந்த தேநீர் சட்டியிலிருந்து குளிர்ச்சியான நீரை குடிச்சு கண்ணை மூடிக்கிட்டு சில நேரம் இளைப்பாறுவான். அவன் ரொம்ப அமைதியா உணரக்கூடிய தருணங்கள் அவை. அவன் தொடர்ந்து வேலை செய்ய தேவையான புத்துணர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய தருணங்களும் அதுதான். அவன் வாழ்க்கையே இப்படி அமைதியா போயிட்டு இருந்தது. ஒரு நாள் அவன் அப்படி அந்த தேநீர் சட்டியிலிருந்து தண்ணியை குடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு வழிபோக்கன் அவனையே உத்து உத்து பார்த்தான். கொல்லன் அவன்கிட்ட போய் கேட்டான், ஐயா என்ன பாக்குறீங்க? உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு. உங்களோட தேநீர் சட்டியை பார்த்தேன், ரொம்ப வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொன்னான் அவன். கொல்லன் சொன்னா, இந்த தேநீர் சட்டி ரொம்ப பழசு, என்னோட அப்பா இருக்கிற வரைக்கும் இதுல தான் தண்ணி ஊத்தி குடிப்பாரு, அவருக்கு அப்புறம் நான் இதை உபயோகிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். களைப்பும் தாகமும் ஏற்பட்டா நான் இதுல இருக்க தண்ணியை குடிச்சு கொஞ்சம் இளைப்பாருவேன் அப்படின்னு சொன்னான். சரி, அதை நான் கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கலாமா அப்படின்னு கேட்டான் அந்த வழிபோக்கன். இந்த பழைய சட்டியை ஆராயறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு நினைச்சவனா கொல்லன் அந்த தேநீர் சட்டியை அந்த வழிபோக்கன் கிட்ட கொடுத்தான். வழிபோக்கன் அந்த தேநீர் சட்டியை கையில எடுத்து அதை கூர்மையா ஆராய்ஞ்சு பார்த்தான். அப்புறம் சொன்னா, ஐயா, இந்த தேநீர் சட்டி வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு புராதன பொருள் அப்படின்னு. இவங்க பேசிட்டு இருக்க வேலையில அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே அங்க கூடிட்டாங்க. அவங்கள ஒருத்தன் ஏளனமா சொன்னான், இந்த பழைய சட்டியை போய் இப்படி சொல்றீங்களே, பார்த்தா சாதாரணமா தானே இருக்கு அப்படின்னு. அதுக்கு வழிபோக்கன்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த மன்னர் பரம்பரையினர் காலத்துல இது மாதிரியான 3 தேநீர் சட்டிகளை பிரத்யேகமா உருவாக்குனாங்க. இதுல 2 தேநீர் சட்டிகள் இன்னைக்கும் நம்மளுடைய அரசவையில இருக்கு. 3வது தொலைஞ்சு போயிட்டு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இது இன்னமும் இருக்கிறது தெரியுது.
அப்படின்னு சொன்னான். இந்த சட்டியை நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு பார்த்தா இதோட அடியில முன்னாடி இருந்த அரச குல முத்திரை இருக்கிறத நீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டு எல்லாருக்குமே ஒரு பரபரப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லணும். உடனடியா கொல்லன் அந்த சட்டியை நல்லா கழுவி சுத்தம் செஞ்சான். அதுக்கப்புறம் பார்த்தப்போதான் வழிபோக்கன் சொன்னது மாதிரி அந்த சட்டியோட அடியில முன்னாடி இருந்த அரச குல முத்திரை இருந்தது. இது வரைக்கும் யாரும் அப்படிப்பட்ட முத்திரை உள்ள பாத்திரங்களை பார்த்ததில்லை. வழிபோக்கன் கேட்டா, ஐயா, இந்த அபூர்வ சட்டியை நீங்க விற்க விரும்பினா நானே வாங்கிக்கிறேன். 100 பொற்காசுகள் வரைக்கும் தரத்துக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு. கொல்லனுக்கு தன்னோட காதுகளை நம்ப முடியல. அந்த காலத்துல 100 பொற்காசுகள் அப்படிங்கிறது மிகப்பெரிய செல்வம். கொல்லன் தன்னோட வாழ்நாள் எல்லாம் கடுமையா உழைச்சாலும் அந்த அளவு செல்வத்தை சம்பாதிக்கவே முடியாது. கொல்லனும் அதுக்கு சம்மதிச்சான். வழிபோக்கன் இன்னும் சில நாட்கள்ல பொற்காசுகளோட வந்து அந்த தேநீர் சட்டியை வாங்கிக்கிறதா சொல்லிட்டு போயிட்டான். கூடி இருந்தவர்களுக்கும் நடந்ததெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒவ்வொருத்தரும் அந்த தேநீர் சட்டியை கையில் எடுத்து பார்க்க விரும்பினாங்க. அந்த அரச முத்திரையை பார்க்கறதுல ஆர்வம் காட்டினாங்க. ஆனா அந்த சட்டியோட மதிப்பை இப்போ உணர்ந்திருந்த கொல்லன் எல்லாரையுமே எட்ட நின்னே பார்க்க சொன்னான். அன்னையிலிருந்து அவன் வாழ்க்கையில எல்லாமே மாறிடுச்சு. அந்த தேநீர் சட்டியை முன்னாடி மாதிரி வெளியில வைக்க முடியல. மேசை, நாக்காளி, தேநீர் சட்டி மூணையுமே வீட்டுக்குள்ளேயே வச்சான். வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் முன்னாடி மாதிரி நிம்மதியா வெளியில காத்தாட உட்கார்ந்து அந்த குளிர்ந்த நீரை அந்த சட்டியிலிருந்து குடிக்க முடியல. உள்ள உட்கார்ந்து குடிச்சா புழுக்கமாவும் இருந்துச்சு. அந்த சட்டியை தூக்கி அப்படியே அதுல இருந்து தண்ணியை குடிக்க முடியல. சட்டியை உயர தூக்கும் போது கை தவறி விழுந்து உடஞ்சிருமோங்கிற பயம் வந்தது அவன்கிட்ட. அந்த அபூர்வ சட்டி இருக்கிற செய்தி பரவி தினமும் நிறைய பேர் அதை பார்க்க வந்தாங்க. இந்த கொள்ளன் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டக்காரன் அப்படின்னு அவங்க அவர் முன்னாடியே சொல்லி ஆச்சரியப்பட்டாங்க. இப்படி அவனுடைய தேநீர் சட்டி பிரபலம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு பயமும் கொள்ளனுக்கு வந்துடுச்சு. யாராவது இதை திருடிக்கிட்டு போயிட்டாக்கா என்ன செய்யறது அப்படிங்கிற பயம் அவனுக்கு. பகல் முழுக்க எப்பவுமே அதன் மேல ஒரு கண் வச்சிருந்தான். அவனுடைய வழக்கமான வேலைகள் எதுவுமே சரியா நடக்கல. ராத்திரியிலையும் திருட்டு பயம் காரணமா அவனால நிம்மதியா தூங்க கூட முடியல. இப்படியே சில நாட்கள் போச்சு. சில நாட்கள்ல வர்றதா சொல்லிட்டு போன வழிபோக்கன் 3 மாத காலமாகியும் வரவே இல்லை. ஆனா அந்த மக்களோ அந்த தேநீர் சட்டியை பார்க்கறதுக்காக வந்த வண்ணம் இருந்துட்டே இருந்தாங்க.
அவங்கிட்ட அதை பற்றி கேட்ட வண்ணமாவே இருந்தாங்க. ஒரு நாள் வெளியூர்கள்ல இருந்து கூட ஆட்கள் அதனை பார்க்க வந்துட்டாங்க. அவங்கிட்ட நீ உண்மையிலேயே பெரிய அதிர்ஷ்டசாலி தான் அப்படின்னு சொன்னாங்க. அவனும் பொறுக்க முடியாம சொன்னான், உண்மையில நான் அதிர்ஷ்டசாலி இல்லை, துரதிர்ஷ்டசாலி தான். ஒரு காலத்துல எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தபடி நிம்மதியா நான் இருந்தேன். இந்த 3 மாதங்களா இந்த தேநீர் சட்டி என் நிம்மதியை சீர்குலைச்சிருச்சு. பகல்ல நிம்மதியா வெளியில உட்காந்து இதுல தண்ணியை குடிக்க முடியல. ஒரு நிமிஷம் கூட என்னால நிம்மதியா வேலை பார்க்க முடியல. இதை யாராவது திருடிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்துல ராத்திரியிலையும் என்னால தூங்க முடியல அப்படின்னு சொன்னான். அவங்க எல்லாருமே சொன்னாங்க, அப்படி சொல்லாத, அந்த வழிபோக்கன் கண்டிப்பா வருவான், அதை வித்து 100 பொற்காசுகளோட நீ நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு. அதுக்கு அந்த கொள்ளன் சொன்னான், இத்தனை நாட்கள் வராதவன் இனி வருவானா அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு இப்போ 100 பொற்காசுகள் தேவையில்லை, என்னோட பழைய நிம்மதியான வாழ்க்கை திரும்ப கிடைச்சா போதும். அதுக்கு என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டே மற்றவங்க அவனை தடுக்கிறதுக்குள்ள அந்த சட்டியை சுத்தியலால ஒரே போடா போட்டு கொள்ளன் உடைச்சிட்டான். அந்த தேநீர் சட்டி பல துண்டுகளா சிதறிடுச்சு. மற்றவங்க திகைச்சு போய் நிற்க கொல்லனும் மாபெரும் நிம்மதியை உணர்ந்தான். கொல்லன் முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை எளிமையாக தான் இருந்துச்சு. ஆனால் அவனுக்கு கிடைச்ச வருமானம் அவன் வாழ்க்கை நடத்த போதுமானதாக இருந்தது. அவனுக்கு பெரிய கவலைகளோ பயமோ இருக்கல. ஆனால் அந்த தேநீர் சட்டி ரொம்ப அதிக விலை மதிப்புடையதுன்னு ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச உடனே எல்லாமே அவனுக்கு தலைகீழாக மாறிடுச்சு. அவன் அதை திருட்டு போயிடுமோங்கிற பயத்தை உணர்ந்தான். பழைய வாழ்க்கையோட கவலை இல்லாத தன்மையை இழந்தான். அவனுக்காக அவனை மதிக்கிறது போய் அந்த தேநீர் சட்டிக்காக அவனை மனிதர்கள்லாம் மதிக்க ஆரம்பிச்சாங்க. மற்றவங்களுக்கு அவனை விட அந்த தேநீர் சட்டி ரொம்பவும் மதிக்கத்தக்க விஷயமா மாறிடுச்சு. எல்லாருமே அவனை அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் மட்டுமே உள்ளுக்குள்ள ஒரு துரதிர்ஷ்டசாலியா உணர்ந்தான். இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டியது இந்த தத்துவம் தாங்க. புகழும் பணமும் மனிதனை உணர்த்தும், ஆனால் அவனை தாண்டியும் உள்ள அமைதியே வாழ்வின் உண்மையான செல்வம். இதுதாங்க அந்த தத்துவம். பணம், செல்வம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது தான். ஆனால் செல்வத்தை பாதுகாக்கிறதுல மன அமைதியை இழந்துட்டா அந்த செல்வத்துக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதனால பணத்தை சம்பாதிக்கவும் பாதுகாக்கவும் கற்றுக்கங்க. அதே நேரத்தில் உங்கள் மன அமைதியையும் காப்பாத்துறதுக்கு கற்றுக்கங்க. அதிக பொருட்களை சேர்க்கறதுக்கு பதிலாக நம்ம மனசுல தேவையில்லாத கவலைகளை சேர்க்காம இருக்கிறது முக்கியங்க. எளிமையான வாழ்க்கை எப்பவுமே மன அமைதியை தரும்.
செல்வமும் புகழும் நம்மளை உயர்த்தணுமே தவிர நம்மளை அடிமையாக்க கூடாது. வாழ்க்கையில எப்பவுமே நம்முடைய மதிப்புங்கிறது நம்முடைய குணத்தினாலையும் நம்முடைய செயல்னாலையும் கிடைக்கிறது தான். பொருட்கள், செல்வம் கூடுதலாக வந்தால் நல்லது தான், இல்லைன்னாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. யாராவது திருடிட்டு போயிடுவாங்களோ, நம்ம இழந்துடுவோமோங்கிற பயத்தோட வாழ்றது நிம்மதியை தராதுங்க. நம்ம மனசு சுதந்திரமா இருந்தா நாமே மிகப்பெரிய செல்வந்தர்கள் தான். இன்னைக்கு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் அண்ட் ஷேரும் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கிறேன் ஒரு நல்ல தத்துவத்துடனும் கதையுடனும். நன்றி.